மாஸ்டர் ஒரு சின்ன உதவி.
சொல்லுங்க, என்ன உதவி? எதாவது டான்ஸ் சொல்லி கொடுக்கணுமா?
அதனால அந்த கர்மம் வச்சிருக்க, அது கிடையாது.
சரி.
நம்ம நண்பன் ஒரு டைலாக் பேசணும், சரியா வரமாட்டுது, அது கொஞ்சம் சொல்லி கொடுங்க மாஸ்டர்.
ஏப்பா, நான் என்ன டைலாக் ரைட்டரா? நான் டான்ஸ் மாஸ்டர்யா? இதுக்கு என்னையா ரொம்ப போச்சு? ஏப்பா, யாருக்கு பட்ட டைலாக்கு?
நம்ம கணேசனுக்கு தான்ப்பா கேக்குறேன்.
கணேசனுக்கா?
ஆமா.
பாவம்ப்பா, அவனுக்கு ஒண்ணுமே வராதுப்பா. அவனுக்கு அவன் சின்ன பச்சை குழந்தைப்பா.
மாஸ்டர், நம்ம கணேசனுக்கு எதனா ஒரு வழி சொல்லுங்க மாஸ்டர். ஊரை விட்டு ஓடியான்ட்டான், சினிமா தான் உலகம்னு வந்திருக்கான். அந்த நாய்க்கு ஒரு இடம் ஒரு மாதிரி டைலாக் பேசுறான், நான் அவன் பேச மாட்டான், அவனாவே புரிஞ்சுக்க மாட்டான். என்ன கருமண்ணத்துல என்ன வந்து டே டேன்றான். அதுதான் மாஸ்டர், எதனா ஒரு வழி சொன்னீங்கன்னா நம்ம உனக்கு சொல்லி விடலாம்ல.
சரி பாப்பா, கொஞ்சம் பொறுப்பா, நான் எனக்கு கொஞ்சம் ஐடியா வரட்டும். குழந்தைகளுக்கெல்லாம் குழந்தைகள் அதுக்கெல்லாம் பேச்சு வர்றேன்னா அவங்க நாக்குல ஒண்ணு தடவும் தெரியுமா?
எனக்கு தெரியாது மாஸ்டர்.
தெரியாது. அந்த நாட்டு மருந்து கடையில அந்த வசம்புன்னு இருக்க, வசம்பு வசம்பு.
ஆமா ஆமா.
அந்த வசம்ப நல்லா அரைச்சி அரைச்சி தேய்ச்சி அவன் வாயில ஒரே அப்பப்பு டபார்னு பேச்சு வந்துடும்.
அப்போ டைலாக் வந்துருமா உனக்கு?
கண்டிப்பா வந்துடும். 4 டைலாக் வரும். ஓகே.
அதுனா மாஸ்டர் 4?
ஆமா, வணக்கம் முடிஞ்சு.